அந்த உண்மையை வைத்துக் கொண்டுதான் பிரமாணத்தை ஆகம பிரமாணம் என்று நாம் தீர்மானிக்கிறோம். ஆகம பிரமாணம் என்று நாம் தீர்மானிக்கிறோம். இன்றைக்கெல்லாம் நான் சென்ற முறை சொன்னேனோ தெரியவில்லை, இப்ப பஞ்சாங்கங்களிலே ரெண்டு பஞ்சாங்கங்கள் வந்து நிறைய பிரச்சனைப்படுகிறோம். வாக்கிய பஞ்சாங்கமா கணித பஞ்சாங்கமா, அது இப்ப நூறு பஞ்சாங்கம் வந்து விட்டது. அதிலே எந்த பஞ்சாங்கம் சரி என்பது பற்றி ஒரு சர்ச்சை இருக்கிறது. விஞ்ஞானத்தின் மேலே நாங்கள் அளவுக்கு அதிகமாக வைத்திருக்கிற நம்பிக்கை காரணமாக இன்றைக்கு பல பேர் கணித பஞ்சாங்கத்தை தான் சரியான பஞ்சாங்கம் என்று எடுத்துக்கொள்ள முயல்கிறார்கள். கணித பஞ்சாங்கம் என்பது கருவிகளாலே கணிக்கப்படுவது, கருவிகளாலே கணிக்கப்படுவது. உடனே சொல்வார்கள், நாசாவிலே சொல்லுகிறதும் எங்களுடைய கணிப்பும் சரியாக இருக்கிறது, வாக்கிய பஞ்சாங்கத்திலே அது பிழைக்கிறது என்பார்கள். ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. கருவிகளிலாலே காணுகிற காட்சிகள் கருவி நுண்மை பெற நுண்மை பெற காட்சிகள் மாறிக்கொண்டே போகும். அதை மறந்து போகாது. இன்றைக்கு விஞ்ஞானத்தை சில பேர் நினைக்கிறார்கள் அது நிலைத்த முடிவு என்று நினைக்கிறார்கள். இல்லை, அதுதான் மாறிக்கொண்டிருக்கிற முடிவு. கருவிகள் கூர்மையாக ஊர்மையாக கருவிகள் கூர்மையாக கூர்மையாக காட்சிகள் மாறிக்கொண்டே போகிறது. ஆகவே கணிதத்தினாலே தீர்மானிக்கப்படுகிற காட்சிகளை நாங்கள் உயர்ந்த காட்சிகளாக எடுக்க முடியாது. இது விஞ்ஞானத்திலே அளவுக்கு அதிகமான நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களுக்கு நான் சொல்லுகிற விஷயங்கள் கொஞ்சம் சலிப்பை ஏற்படுத்தும். என்னை பல பேர் கேட்கிறார்கள், விஞ்ஞானம் தானே முடிந்த முடிவு, விஞ்ஞானத்தை நீங்கள் எப்படி மறுக்கலாம் என்கிறார்கள். நான் சொல்வது, விஞ்ஞானத்தை விட மெஞ்ஞானம் என்பது பெரிய விஷயம். அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். விஞ்ஞானம் எங்கேயோ இருக்கிறது, மெஞ்ஞானம் எங்கேயோ இருக்கிறது. பல பேர் நினைக்கிறார்கள் மெஞ்ஞான விஷயங்கள் எல்லாம் கற்பனைகள் தான் என்கிறார்கள். மெஞ்ஞான கடவுள் இருக்கிறாரா, அது கண்மை கற்பனை, ஆன்மா இருக்கிறதா கற்பனை என்று சொல்கிறார். கற்பனை இல்லாமல் உண்மை இல்லை. அதை முதல் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நான் பல பேருக்கு சொல்வதுண்டு. ஒரு முறை ஒரு பல்கலைக்கழகத்திற்கு போயிருந்தேன். போயிருந்தேன் என்றால் படிக்கப் போகவில்லை, என்னை பேச கூப்பிட்டிருந்தார்கள் ஒரு விழாவுக்கு. அங்கே போனால் எல்லாம் படிக்கிற மாணவர்கள், விஞ்ஞானத்திலே பெரிய பெரிய படிப்பு படிக்கிறவர்கள். ஒரு மாணவன் வந்து என்னை பேசுவதற்கு முதல் சொன்னார், இந்த மெஞ்ஞானம் பற்றி பேசுகிற பொழுது விஞ்ஞான நிரூபணத்தோடு நீங்கள் பேசுங்கள் என்றார். அதாவது மெஞ்ஞானத்தை விஞ்ஞானத்தை கொண்டு நிரூபணம் பண்ணினால்தான் மெஞ்ஞானம் அங்கீகரிக்கப்படும் என்பது அவருடைய அபிப்பிராயம். எனக்கு இன்று அன்றைக்கு என்னமோ ஒரு நல்ல மனநிலை.
அதனாலே அன்றைக்கு நான் விஞ்ஞா அன்றைக்கு நான் பேசிய பேச்சு கணக்கும் கணிதமும் கணக்கும் கடவுளும் என்ற பேச்சு தான் அன்றைக்கு பேசினேன். இந்த விஞ்ஞானம் நான் அதை ஒரு தரம் இங்கே சொல்ல வேண்டும் என்று பதிவு மனதிலே எண்ணம் வருகிறபடியால் அதை சொல்லுகிறேன். இந்த விஞ்ஞானத்திலே நூறு வீத நம்பிக்கை வைத்திருக்கிறவர்களிடம் நான் கேட்கிறதுண்டு, விஞ்ஞானத்தை பெரும் பிரிவுகளாக பிரிக்கிறார்கள். அதிலே ஒன்று பௌதீகவியல், இன்னொன்று ரசாயனவியல், அடுத்தது உயிரியல். இதிலே இன்னும் நூறு பிரிவுகள் பிரியும். இந்த மூன்றும் அடிப்படை பெரும் பிரிவுகள். நான் கேட்பதுண்டு, விஞ்ஞானம் வளர வேண்டுமானால் இந்த மூன்று பிரிவுகள் உண்டு. இந்த மூன்று பிரிவுக்கும் அடிப்படை என்ன? கொஞ்சம் இந்த ஒரு உண்மையை நிறுவனத்துக்கு முதல் பொய்யை உடைக்க வேண்டும் என்று ஒரு மரபு இருக்கிறது. அப்போ இந்த விஞ்ஞானத்தினுடைய மூன்று பெரும் பிரிவுகள் இருக்கிறதே, எல்லாமே இதுக்குள்ளே வந்து அடங்கிவிடும். பௌதீகம், ரசாயனம், உயிரியல். இந்த மூன்றினுடைய அடிப்படை, இந்த மூன்று விஞ்ஞானமும் வளர வேண்டுமானால் அதனுடைய அடிப்படை என்ன என்று கேள்வி கேட்டால் அதற்கு பதில் கணிதம் என்று வரும். கணிதம் இல்லாவிட்டால் விஞ்ஞானத்தினுடைய இந்த மூன்று கூறுகளும் வளராது. நீங்க எதையும் மேல் வளர்த்து கொண்டு போக வேண்டுமானால் கணித வளர்ச்சி இல்லாமல், கணிதத்தை இல்லாமல் நீங்கள் மேலே கொண்டு போக முடியாது. அளவுகள், பிரிவுகள் இவையெல்லாம் கணிதத்துக்குள்ளே வருபவை. அப்போ விஞ்ஞானத்தினுடைய பெரும் பிரிவுகள் இந்த மூன்று பிரிவுகள். இந்த மூன்றினுடைய அடிப்படை கணிதம். இதை புரிந்து கொள்ளுங்கள். இனி கணிதத்தினுடைய அடிப்படை என்ன? அன்றைக்கு தானே சொல்லிவிட்டேன், உள்ளே உள்ளே போனால்தான் அறிவு வளரும் என்று. கணிதத்தினுடைய அடிப்படை என்ன என்றால், இந்த கணிதம் இல்லாவிட்டால் விஞ்ஞான பகுதிகள் வளர முடியாது. கணிதம் எப்படி வளரும் என்றால், எண்கள் தான் கணிதத்தினுடைய அடிப்படைகள். எண்கள் இல்லாவிட்டால் கணிதம் இல்லை. ஒன்றிலிருந்து ஒன்பது வரைக்குமான எண்களை வைத்துக் கொண்டுதான் கணிதத்தை வளர்க்கிறோம். ஆகவே எண்கள் தான் நாம் கணிதத்தினுடைய அடிப்படை. அப்ப இப்ப திருப்பி கொஞ்சம் நான் ரிவர்ஸ்ல சொல்லி பார்க்கிறேன். விஞ்ஞானத்தினுடைய பிரிவுகள் இந்த பெரும் பிரிவுகள் மூன்று. இந்த மூன்றினுடைய அடிப்படை கணிதம், கணித்த கணிதத்தினுடைய அடிப்படை எண்கள். ஆகவே விஞ்ஞானத்தினுடைய அடிப்படை எண். ஒரு சமன்பாடு போட்டு நீங்கள் மனதுக்குள்ளே இதை விளங்கிக் கொள்ள வேண்டும். எண்கள் எண்கள் இல்லாவிட்டால் கணிதம் இல்லை, கணிதம் இல்லாவிட்டால் விஞ்ஞானம் இல்லை. இப்போ இதிலே இருந்துதான் என்னுடைய கேள்விகள் ஆரம்பமாகிறது. இந்த எண்கள் ஒன்பதிலே இருந்து நாங்கள் சொல்லுகிறோம் ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, அஞ்சு, நாலு, மூன்று, ரெண்டு, ஒன்று. அதற்கு பிறகு பூஜ்ஜியம் என்று ஒரு எண்ணை வைக்கிறார். பூஜ்ஜியம் என்று ஒரு எண் கணிதத்திலே கணிதவியலாளர்களாலே ஒத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. அந்த எண்ணுக்கு அடையாளம் கொடுத்தவர்கள் இந்தியர்கள் என்று பெருமைப்படுகிறார்கள். அதனால் தான் நாங்கள் பூஜ்ஜியமாகவே இருக்கிறோம் போல் இருக்கிறது.
ஆனால் இந்த பூஜ்ஜியம் என்ற ஒன்றுக்கு யாராவது விஞ்ஞானம் படித்தவர்கள் சரியான விளக்கம் சொல்ல முடியுமா? நான் இப்ப கேட்கிறேன் பாருங்க, நான் தப்பா சொல்லலாம், ஏனென்றால் நான் எனக்கு விஞ்ஞானம் ஓரளவு தெரிஞ்ச விஞ்ஞானத்தை வைத்து சொல்லுகிறேன். இந்த எண்களை வைத்துக் கொண்டு உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன். எண்களினுடைய கடைசி எண் எது? இதுக்கு பதில் சொல்ல வேண்டும். எண் இருக்கிறது அல்லவா, எண்களை எண்களினுடைய கடைசி எண் எது என்று ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன். என்ன பதில் சொல்வீர்கள்? விஞ்ஞானம் சொல்லுகிறது அல்லது கணிதவியலாளர்கள் சொல்லுகிறார்கள் முடிவிலி என்கிறார்கள், இன்ஃபினிட்டி. தமிழில் முடிவிலி என்ற பிரயோகம் இருக்கிறது தெரியும் தானே? அதற்கு ஒரு குறியீடு போட்டு காட்டுகிறார்கள், இப்படி முடிவிலி என்கிறார்கள். இது ஒரு பக்கம் வைத்துக் கொள்ளுங்கள். இப்ப திருப்பி, ஏனென்றால் கடைசி எண் சொல்ல முடியாது. நீங்கள் ஒரு பெரிய எண்ணை மனதிலே கற்பனை பண்ணி இத்தனை கோடி அல்லது கோடானு கோடி, அரசியலாளர்களுக்கு மட்டுமே தெரியக்கூடிய எண்கள், சில எண்களை பார்த்தா நமக்கு அதுக்கு என்ன சைபர் இருக்கும் பூஜ்ஜியம் இருக்கும்னே தெரிய முடியுதில்லை. அப்போ இந்த எண்களினுடைய கடைசி எண் எது என்று கேட்டால், நீங்களே ஒரு எண்ணை சொல்றீர்கள், எத்தனையோ கோடி என்று சொன்னால் நான் அதனோடு ஒன்றை கூட்டு என்னுவேன், அடுத்த எண் வந்துவிடும். ஆகவே நீங்க எப்படி முயற்சித்தாலும் கடைசி எண் சொல்ல முடியாது என்றால் ரொம்ப சுலபமா, ஒன்றும் கஷ்டப்பட, அதை விட ஒன்று கூட்டு என்றால் அதுக்கு அடுத்த எண் வந்துவிடும். எனக்கு அது அந்த எண் எழுத தெரியவே வேண்டாம். ஒரு பெரிய எண்ணை சொல்கிறீர்கள், பிளஸ் ஒன், அடுத்த எண் வந்துவிடும். ஆகவே எண்ணுக்கு கடைசி எண் எது என்றால் கணிதவியலாளர்களே முடிவிலி என்கிறார்கள். ஒரு பக்கம் வைத்துவிடும். அடுத்த பக்கம் கேள்வி கேட்பேன், சரி நீ மேலே போய் எண்ணை கண்டுபிடிக்க முடியவில்லை, கீழே வந்து கண்டுபிடித்து சொல்லு, கடைசி எண் எதுவாக இருக்கும்? எண்களினுடைய மேலெண் முடிவிலி, கடைசி எண் எதுவாக இருக்கும் என்றால் குறைத்துக் கொண்டே வர வேண்டும். ஒன்பதிலிருந்து எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு மூன்று ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம். அதுக்கு பிறகு அதுல இருந்து மைனஸ்னா மைனஸ் ஒன், பிறகு என்னொன்றை கழி என்றால் மைனஸ் டூ. அடையாளம் நிற்க போகிறதே தவிர எண் கூடிக்கொண்டு போக போகிறது. அப்ப நீங்க ஆக குறைஞ்ச ஒரு மைனஸ் எண்ணை சொன்னால் நான் அதிலே இருந்து ஒன்றை கழி என்பேன், அடுத்த எண் வந்துவிடும். ஆகவே கடைசி எண்ணையும் சொல்ல முடியாது. அதுக்கு என்ன சொல்கிறார்கள்? அங்கும் இன்ஃபினிட்டி தான். அதிலே கணிதவியலாளர்கள் ரெண்டு பகுதியினரிடம் பேசி பார்த்தேன். ஒருவர் சொல்லுகிறார்கள் இன்ஃபினிட்டிக்கும் அடையாளம் போடுகிற முறை உண்டு என்கிறார்கள். பிளஸ் மேலே போகிற பொழுது பிளஸ் இன்ஃபினிட்டி, கீழே போகிற பொழுது மைனஸ் இன்ஃபினிட்டி என்று ஒருவர் சொன்னார். அது இருக்கலாம், இல்லாமல் விடலாம், பிரச்சனை இல்லை. அப்போ இப்ப நான் கேட்கிறேன், இந்த இன்ஃபினிட்டி என்பதற்கு என்ன அர்த்தம்?
தத்துவம் படிக்கிறதுக்கு முதல் இதெல்லாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். என்றால் தத்துவமே புத்தியை தீட்டுவதுதான். அதை பற்றி சொல்லுகிறேன் பிறகு. அப்போ இந்த கணிதம் என்பது நீங்க மேல போயும் கண்டுபிடிக்க முடியவில்லை, கீழே போயும் கண்டுபிடிக்க முடியவில்லை. கேள்வி கேட்டா இன்ஃபினிட்டி என்கிறீர்கள். இன்ஃபினிட்டி என்பதற்கு தமிழ் சொல் முடிவிலி. முடிவிலி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமோ? முடிவு எனக்கு தெரியவில்லை என்று அர்த்தம். இது எங்களுக்கு இப்படி தெரிய சொல்லப்படாது. அதாவது கணிதத்தினுடைய மேல் முடிவும் உனக்கு தெரியவில்லை, கீழ் முடிவும் உனக்கு தெரியவில்லை, இதுதானாம் உன்னுடைய உறுதியான கணிதம். இதைத்தான் நாங்கள் கடவுளுக்கு சொல்லுகிறோம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதி என்று சொன்னால் அது கற்பனை. மேலேயும் இன்ஃபினிட்டி கீழ்வினியும் இன்ஃபினிட்டி என்றால் அது மெய். அதாவது நம்ம தர்க்க அறிவு குறைந்ததை வைத்துக் கொண்டு நம்மை மேய்க்கிறார்கள், அவ்வளவுதான். மேலையும் இன்ஃபினிட்டி. நான் கேட்கிறேன், இன்ஃபினிட்டி என்ற சொல்லுக்கு அவர்கள் சரி, அதுக்கு நான் விஞ்ஞானத்தை தப்பு சொல்லவில்லை, அவர்கள் சரியாகத்தான் இனம் கண்டிருக்கிறார்கள். இன்ஃபினிட்டி என்றால் முடிவு தெரியாது என்று அர்த்தம்.